உளுந்தூர்பேட்டை பாண்டூர் ஜோதிட ரத்னா திரு மணிபாலன் ஐயா அவர்களை நலம் தரும் நவக்கிரகங்கள் என்ற தலைப்பில் பேச அன்போடு அழைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சரி.
இந்த பதிமூணாவது கருத்தரங்கின் தலைவர் வராகமிகிரர் ஜோதிடத்தினுடைய ஆய்வு மையத்தின் தலைவர் ஐயா குருநாதர் அவர்களே, இந்த கருத்தரங்கிலே என்னுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நலம் தரும் நவக்கிரகம் என்ன தலைப்பு. கதிரவனின் திசைதானே கிழக்கே ஆகும், கதிரவனின் திசைதானே கிழக்கே ஆகும், கருத்துடனே கேள்வி ஐயா அவர் சிம்மத்தில் ஆட்சி, பொறுப்புடனே உச்சமது பெற்றார் என்றால் பூரணமாய் அரசாங்க உதவி கிட்டும். அதாவதுங்க, ஜோதிட ரீதியா சூரியன் வந்து வலுவா இருந்ததுன்னா அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் உண்டு. அதாவது அந்த சூரியன் வலுவா இருந்ததுன்னா அரசாங்கத்தை தேடி ஒரு உதவிக்காக நீங்க போறீங்கன்னா அவன் வாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பான் உங்களுக்கு செய்யறதுக்கு. சூரியன் சரியா இல்லைன்னா அரசாங்க உதவி நிச்சயமா கிடைக்காதுங்க, அதுதான் சொல்றேன். மற்றும் அரசாங்க வேலை அமையும், விருப்பமுடன் மருத்துவத்தில் சிறந்திடுவார், வீரமுடையன் வீரமுடன் அரசியலில் பிழைப்பு செய்வார். ஏன்னா அந்த சூரியன் வலுவா உள்ளவங்களும் அரசியல் இருப்பாங்க, அவங்க மருத்துவரா இருப்பாங்க, அதுதான் சொல்றேன். சந்திரன் தான் வடமேற்கு அதிபதியாம், சாத்துகிறேன் கடகம் அவர் ஆட்சி வீடு. போற்றப்படும் வர்ணன் தான் அதிதேவதை, புகழ்பெற்ற சந்திரன் தான் உடல் மனம் தாய்க்கு காரணம். இப்ப உங்களுக்கு தெரியும், இது தெரிஞ்சுதான். சந்திரன் வந்துங்க மனோகாரகன், உடல் காரகன். இப்ப நம்ம பொருத்தம் கல்யாணத்துல பார்க்கும்போது என்ன தெரியுங்களா பண்றோம், இது உங்களுக்காக சொல்ல பாக்குறாங்களா அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கு. அதாவது சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன். சந்திரன் நல்லா இல்லைன்னா உடலும் கெட்டும் மனமும் கெடும். மனம் கெட்டால் வேலை செய்ய முடியாது. அப்ப என்ன பண்றோம், ராசி பொருத்தம் நாம் பார்க்கும்போது திருமண பொருத்தத்திலே ராசி பொருத்தத்தை அவசியமாக பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னா ரெண்டு பேர் மனதும் ஒத்து போகணும். ஆம்பளையா பொண்டாட்டி ரெண்டு பேரும் மனது ஒத்து போகலன்னா முடிவு ஒழுங்கா எடுக்க முடியாது. சரி, முடிவை ஒழுங்கா எடுக்கலன்னா சண்டை வரும். ஆக மனது என்பது இருவருக்கும் ஒன்றாக இருக்கணும். அப்பதான் செயல்பாடு ஒன்றா இருக்கும். மனைவி என்ன பண்ணுவா, என்னங்க என்ன செய்யணும் இன்னைக்கு அப்படின்னு கேட்பா. ஏமா இதை செய்யணும்னு அவரு சொல்லுவாரு. புருஷன் என்னமா செய்யணும் அப்படின்னு சொன்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். அதுவே மனது ஒத்து போனால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முதலீடு போட்டாலும் இல்ல எது செய்தாலும் சொத்து சுகம் வாங்கினாலும் இருவரும் ஒன்றானால் பல மடங்காகும். அதுதான் வந்து ராசி பொருத்தம்.
அடுத்ததுங்க, புவிதனிலே இவர்தான் ஜாதகத்தில் ராசியாகும். கேளப்பா வளர்பிறையில் பிறந்தவர்கள் இங்கு கேட்பவரை அழகுதனில் மிஞ்சிடுவார். வளர்முறை சந்திரன் வளர்முறை சந்திரன் இருக்கிறாருன்னா அந்த நேரத்துல அந்த பிறந்தவர்கள் ரொம்ப அழகாக இருப்பார்கள். அதை தான் சொல்லுகிறேன். கூரப்பா தேய்பிறையில் உதித்தவர்கள் மோசமான பசுத்தோல் போர்த்திய புலிதான் என்பேன். இந்த தேய்பிறையில சந்திரன் இருக்குன்னு வச்சுங்க, அதுல பிறந்தவர்கள் உனக்கு ஐம்பதாயிரம் தானே வேணும், உடனே வாங்கி கொடுத்துறான்னு இட்டுட்டு போவான். இட்டுட்டு போய் அங்க போய் பத்தாயிரம் செலவு வச்சுட்டு அண்ணா கொஞ்சம் இருண்ணா அப்படின்னு எங்கேயாவது போடுவான். ஆக இவர்களை நம்பி நாம போறது மோசம் மோசம் செஞ்சிருவான். அப்ப இவர்கள் பசித்தோல் போர்த்திய புலி, பாக்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரிவான், இவன் கூட போனா நம்மளே வித்துட்டு போயிடுவான். அதுதான் சொல்றேன். அடுத்ததுங்க, செவ்வாய்க்கு திசையது தெற்கு ஆகும், சேர்ந்திடும் மேசம் விருச்சிகம் ஆட்சி வீடு. செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவருக்கு செப்பிடுவேன் தீர்க்கமான உடல் வளம் உண்டு, இளமை தோற்றம் உண்டு. செவ்வாய் நல்லா இருக்கிறாருன்னா அப்படியே செக்கு சேவர்னு அருமையா அழகா இருப்பாரு. என்னப்பா குழு இளமையா இருக்கிறாருப்பா, பாக்குறவங்க கேக்குற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்றேன். அழகான அணிகலன்கள் அணிந்த பெண்ணே, ஒரு பெண்ணை பார்த்து சொல்றாரு, நல்ல அணிகலன் போட்ட பெண்ணே, இன்னும் சொல்றேன் நீ கேளு. ஆட்சி வீடு புதனுக்கு மிதுனம் கன்னி, புதனுக்கு மிதுனம் கன்னி ஆட்சி வீடு. புண்ணியனா புதனுக்கு வடக்கு திசை, புதனுக்கு வடக்கு திசை உங்களுக்கு தெரியும். பூரணமாய் அதிதேவதை மகாவிஷ்ணு, அதுவும் தெரியும். மிதுனத்தில் புதன் நிற்க மோசம் செய்வான். மிதுனத்துல புதன் நிற்கிறார் அப்படின்னு சொன்னாக்க அந்த ஜாதகன் பிறரை மோசம் செய்வானாம். அது மட்டும் இல்ல, பொண்ணா இருந்தா ஏமா நல்லா இருக்கிறியா, உங்க அப்பா எப்படி இருக்கிறாரு, அன்னைக்குதான் அந்த பொண்ணை இவன் பார்த்திருப்பான், என்னமோ ரெண்டு நாளா பார்த்த மாதிரி பார்த்துட்டு ரைட் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டா இருப்பார். கண்ணியரை ஏமாற்றி கட்டில் சுகமே காண்பான். அந்த பொண்ணை மோசம் செஞ்சிருவான். அதுதான் சொல்றேன். உச்சமாக கன்னி வீட்டில் புதன் நிற்க உண்மையிலே சந்தோஷம் ஜாதகருக்கு பலர் நன்மை செய்வார். கன்னி வீட்டுல புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைகிறார். அந்த மாதிரி ஜாதகன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான், மற்றவங்களுக்கு உதவுகின்ற நோக்கிலே நன்மை செய்வான். அதுதான் சொல்றேன்.
மாமனது வீட்டில் மன்னன் பிறப்பான். ஒரு ஜாதகத்துல புதன் ஆட்சியா உச்சமா நல்லா இருக்கிறாருன்னா அந்த ஜாதகம் அவன் மாமன் வீட்டுல பிறப்பானா, அந்த பாக்கியத்தை பெறுவா பெறுவானா. மாமன் வீட்டுல பிறந்தா என்ன ஆகும்? என் பொண்ணு ஏமா ஏமச்சா அப்படின்னு சந்தோஷத்துல ஆடுவான் மாமங்காரன். நம்ம வீட்டுல பிறந்தா பாக்குறதுக்கு ஆள் இருக்காது, சித்தப்பங்காரன் வருவான். ஏன்னா பையன் பிறந்திருக்கிறானா பொண்ணு பிறந்திருக்கிறானா இப்படி கேட்டு அவன் மாட்டுக்கு போனான். ஆனா மாமன் வீட்டுல பிறகுறான் பாரு, அவன் தாங்க ராஜாங்க. அப்ப மாமன் புதன் வலுவாக இருக்கப்பட்ட ஜாதகம் மாமன் வீட்டிலே பிறப்பான் என்று ஒரு கணக்கு. மற்றும் இவன் கல்விதனில் உச்சம் காண்பான். ஒரு ஜாதகத்துல புதன் உங்களுக்கு தெரியும் கல்விகாரன், அவன் ஆட்சி உச்சம் பெற்று நாலாம் மாதி ரெண்டாம் மாதி சிறப்பா இருக்கிறான்னா அவன் சிறப்பான கல்வியை படிப்பான், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. கேளப்பா புதனவன் ஜாதகத்தில் வலுவே ஆனால் மேற் சொன்ன வா யாவும் வாழ்வில் நடந்துடுமே. அடுத்ததுங்க, விருந்ததோர் நெற்றியும் விவேகமான பார்வையும், விரிந்ததோர் நெற்றியும் விவேகமான பார்வையும் கனிவான பேச்சும் அறிவாளி தளமும் உண்டு, அறிவாளி தனமும் உண்டு. காணலாம் வியாழன் ஆதிக்கம் பெற்றவர்கள். ஒரு ஜாதகத்துல வியாழன் வலுவா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். கடகத்துக்கு போனா உச்சம் பெறார், தனுசு மீனத்துல ஆட்சி பெறார். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குதுன்னா அவனுக்கு நெற்றி அப்படியே மகாவிஷ்ணு மாதிரி பாக்குறதுக்கு கும்பலாம் போல இருக்குது. ஐயா வணக்கம் அப்படின்னு கையெடுத்து கும்பலான்ற மாதிரி ஒரு ஒரு பார்வை. அதுதான் சொல்றாரு, விருந்ததோ நெற்றியும் பார்க்கும்போது அப்படி ஒரு பார்வை. ஆக என்ன ஒரு அறிவாளி பார்வை. அப்ப அந்த ஜாதகன் ஆட்சி உச்சம் பெற்று வியாழன் அந்த ஜாதகத்திலே இருப்பார் என்று சொன்னால் அப்படி அந்த ஜாதகன் நிலை இருக்கும். காணுகின்ற காணுகின்ற இவர்தசையோ வடகிழக்கு கூறுகிறேன் அரிதேவ அதிதேவதை இந்திரனா இவர் கூடி ஆட்சி செய்வதோ தனசு மீன வீடாம். புத்திர காரகன் வியாழன் என்பேன் புண்ணியரே இவர் தக்கதோர் ஆசிரியர். வேணும் வேண்டுமென்ற அளவுக்கு நியாயம்தனை விவகா விவேகமாக வழங்கிடுவார் குரு பகவான். குரு பகவான் ஒரு நியாயஸ்தரு. அந்த ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அவன் நியாயம்தான் பேசுவான். அவன் பையன் போய் ரெண்டு போட்டுட்டு வாடா அவனை, நாலு கைத்தறி எடுத்து போய் சா சாத்தி சாத்துன்னு சாத்திட்டு வாடா அப்படின்னு சொல்ல மாட்டான். ஏன்னா வியாழன் வந்து குருவுக்கு சமம். அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சிறப்பான வார்த்தைகளாக இருக்கும். அடுத்தது சுக்கிரனை பத்தி பாடலாம். சுக்கிரனும் கலத்திர காரகன், சூதுவாதி இல்லாத பெண்ணே நீ கேளும். இந்த இதை எழுதினார்ல அவர் சொல்றாரு, சுக்கிரனும் கலத்திர காரகன் தான், பெண்ணே உனக்கு சூதுவாதி இல்ல. ஒரு பெண்ணை பார்த்து இந்த கவிதையை அவர் பாடுறாரு, கவியை பாடுறாரு. சுக்கிரனும் கலத்திர காரகன் தான், சூதுவாது இல்லா பெண்ணே கேளும் சொன்னேன். ரிஷி பகவான் சுக்கிரனின் ஆட்சி வீடு, இவர் லக்கணத்தில் அமர்ந்தாலோ என்றும் தீர்க்காயில். இப்போ ஒரு ஜாதகத்திலங்க சுக்கிரன் லக்கணத்துல இருந்தால் அவருக்கு தீர்க்காயில் என்று சுருதி முறை இருக்கு. அதான் சொல்றேன், தென்கிழக்கு சுக்கிரனின் திசைதான் என்பேன், தீர்க்கமாக சொல்வேன் அதி தேவதை இந்திராணி. கூறிடுவேன் சுக்கிரன் தான் வலுப்பெற்றாலே கூசாமல் கூறலாம் ஜாதருக்கு அழகு முகம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்தாருன்னா பாக்குறதுக்கு ஆண்களே பார்த்து பிரமிக்கிற அளவுல அந்த அழகு இருக்குமா. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, சுக்கிரன் வலுவடைந்தால் அந்த குறிப்பிட்ட ஜாதகியா இருந்தாலும் ஜாதகனா இருந்தாலும் அவ்வளவு அழுப்ப அழகாக இருப்பார்கள் என்று கூறுறாரு. திருமணம் சீக்கிரம்தான் கூடி வரும். அதாவது சுக்கிரன் வலுவா இருந்தாருன்னா திருமண தடையெல்லாம் இருக்காது. அப்புறம் ஏழாம் மாதிரியை பாக்குறோம். அதே நேரத்துல அவனுக்கு வந்து அமையக்கூடிய மனைவி இருக்குல்ல, அழகான மனைவியாக இருக்கும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? சுக்கிரன். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா போடு போடுன்னு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு. அடுத்தது சனியாட்சி பெற்றவருக்கு கருத்த முகம், சஞ்சலம் கலந்துதானே முகமே இருக்கும். இப்போ அதாவதுங்க சனி வந்து மகர கும்பத்துல ஆட்சி பெறுறார். ஒரு ஜாதகத்திலே சனி ஆட்சி பெற்றிருந்தார் என்று சொன்னால் அவருக்கு கருத்த முகமாக இருக்குமாம். நிறம் கரெக்டா தான் இருக்கு, நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் கவலையா இருப்பாரு. ஏன்னா சஞ்சலம் இது சனி பகவான் வந்து சந்தோஷப்படாத ஆள். அதனால அவருடைய முகம் எப்பவும் சஞ்சலமா இருக்கும். மகரம் கும்பம் இவருக்கு ஆட்சி வீடு, மன்னவனே கேளும் அடிமை தொழலாம். அதாவதுங்க ஒரு ஜாதகத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றார் உச்சம் பெற்றாருன்னு சொன்னா அடிமை தொழில் தான். நான் போய் அந்த அலுவலகத்துல ஆபீசரா இருக்கிறேன், இல்ல வந்து மேனேஜரா இருக்கிறேன், இல்ல வந்து சீஃப் மேனேஜரா இருக்கிறேன், இல்ல ஜிஎம் ஜிஎம்ஆ இருக்கிறேன் என்ன சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் சனி கிரகம் ஆளடிமை கிரகம். ஆகவே அந்த ஜாதகத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்றால் அவர் ஒருவர் கீழே தான் வேலை செய்யணும். அதுக்கு பேர் ஆளடிமை வேலை என்று பெயர். அடுத்தது இன்னும் என்ன தொழில் இவர் செய்யலாம்? இயங்குகின்ற இயந்திரத்தை இயக்கிடுவார். அதாவது ஓடாத இயந்திரத்தை இயக்க மாட்டாருங்க, அது இவர் போய் கையை வைக்கும் போது இயங்கி கொண்டிருக்கும். ஆக இயங்குகின்ற இயந்திரத்தை இயக்கிடுவார். இரும்பை இணைத்து தொழில் பொறுப்பாய் செய்திடுவார். சனி பகவான் இருந்தாலே இரும்பும் கூட ஒட்டிக்கும். அதுதான் சொல்றாரு. நாம என்ன சொல்றோம், நாலாம் வீட்டுல சனி இருந்தா, ஐயோ நீ நீங்க கரெக்டா சொல்லுவீங்க, நாலாம் வீட்டுல சனி இருந்தா உன்னை பழைய வீடு தான் கட்டிருப்ப அப்படி சொல்லுவீங்களா இல்லையா? அதே மாதிரி இல்லைன்னா ஊட வந்து இடிச்சுட்டு புதுப்பிச்சியா நீ, ஐயோ ஆமாங்கன்னு உங்க முன்னாடி அவர் சொல்லுவார். ஆக இந்த நாலாம் இடம் என்பது வீடு, அதுல சனி இருந்தா கூரை வீடா இருக்கும், இல்ல பழைய வீடா இருக்கும், இல்லைன்னா அவருடைய வீடு இடிச்சுட்டு புதுப்பிச்சிருப்பாரு, இல்ல ஒரு மூலையில இன்னைக்கு கட்டாம இருக்கும். ஆக இந்த சனியினுடைய காரணம் இருக்கு. கூரப்பா சனிக்கு இங்கு மேற்கு திசைதானே. அவருக்கு இப்ப ஏழாம் இடம் வந்து சனியினுடைய வீடுன்னு வச்சுங்க. ஏங்க ஐயா எனக்கு பொண்ணு எந்த திசையில நான் தேடலான்னு ஒருத்தர் கேட்டாருன்னா உடனே ஏழாம் இடம் சனி வீடுன்னா மேற்கா, ஏங்க நீங்க உங்க வீட்டுக்கு மேற்கு பக்கம் பாருங்க, உங்களுக்கு பொண்ணு பக்கத்துலயே இருக்குன்னுவாரு. எதுக்கு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா திசைக்காக சொன்னேன். பாரப்பா அதிதேவதை இவருக்கு பிரம்மா. இப்போ சனியினுடைய தாக்கம் பாதிக்கப்பட்டிருக்குது. சனியினுடைய தாக்கத்தாலே ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரை பிரம்மாவை வணங்கணும், அவர் தான் அதிதேவதை. ஐயா அதை முடிச்சுட்டு முடிஞ்சிடுச்சு. விவசாய தொழில் செய்வார் சனியின் ஆதிக்கத்தால் வேகமில்லை இவருக்கு மந்த போக்கு. அதாவதுங்க சனியை பொறுத்த வரைக்கும் அயன் பண்ணி எல்லாம் சட்டப்பட மாட்டாரு. அயன் பண்ணி சட்டம் பண்ணாரு. அதாவது இங்க போவாரு, இங்க மண்ணு ஓட்டிட்டு இருக்கோம், இங்க ஒரு வாரம் நெத்தில மண்ணு ஓட்டி இருக்கோம், இல்லைன்னா அதாவது மண்ணு ஒட்டின சட்டையை போட்டிருப்பாரு, இல்லைன்னா பழைய சட்டையை போட்டிருப்பாரு, இல்ல கிழிஞ்ச சட்டையை போட்டிருப்பாரு. ஏன்னா இன்னைக்கு விவசாய நிலை அதான், அதுக்காக சொல்ல வரேன். இந்த நிலை சனியினுடைய காரகம் தான் இன்னைக்கு விவசாய நிலை தமிழ்நாட்டுல இருக்கு என்று கூறிக்கொண்டு, அதே மாதிரி சனி வந்து மந்த போக்கு உள்ள கிரகம் இல்லைங்களா, எந்த வேலையும் மந்தமா தான் செய்வார், விவரமா இருக்கும். அடுத்தது கேளப்பா ராகுகேது நிழல் கிரகம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், அங்க சொல்றேன். கேளப்பா ராகுகேது நிழல் கிரகம், இவர் கேடு செய்வார் முழுமையாக கூறுமப்பா என்று கூறிக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு அளித்த உங்களுக்கும் நன்றி பாராட்டி, கேட்ட உங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.